இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, வாழ்கிறவரும் இருக்கிறவரும் காண்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று அன்னை மரியாளை பற்றி புகழும் ஒரு புதிய பாடலோடு சிறு செய்தியோடு இந்த காணொளியை உங்களுக்காக பதிவேற்றம் செய்து வெளியிடுகிறேன். நீங்களும் இதை கண்டு பயன்பெற்று உங்களோடு சார்ந்திருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. லூக்கா 1:28 இவ்வாறு சொல்கிறது: வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள்மிக பெற்றவளே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். சகோதரர்களே, அருள்மிக பெற்றவள் நமது தாய். ஆண்டவருடைய அருளை அதிகமாக பெற்று அந்த அருளினாலே உலகத்திலே இன்றும் ஒளியாக விளங்குகிறாள் என்பதை மறக்கக்கூடாது. அவருடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய சித்தம் நிறைவேற்றுவதையே முன் மாதிரியாக நமக்கு இருந்து அன்று நடந்திருக்கிறார். இவ்வாறு கபிரியேல் தூதர் சொன்னதும் கலங்கவில்லை, பயப்படவில்லை. ஆண்டவருடைய விருப்பம் என்னில் நிறைவேறட்டும் என்று முழுமனதோடு இருந்து தன்னுடைய நம்பிக்கையின் பொருட்டு, ஆழமான ஆண்டவரோடு இருந்த விசுவாசத்தின் பொருட்டு, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று தன்னை கையளிக்கிறாள், ஒப்பு கொடுக்கிறாள். ஆண்டவருடைய சொற்படியே ஆகட்டும் என்று தன்னுடைய அடிமைத்தனத்தை, தன்னுடைய தாழ்மையை, பொறுமையை, அமைதியை அங்கு நிலைநாட்டுகிறார். நம் அனைவருக்கும் தாயாக இருந்து இந்த இறைவார்த்தையின்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும். அது நமது வாழ்க்கையிலே எவ்வாறான பயனை கொடுக்கும் என்பதை அவர் தன்னுடைய வாழ்க்கையிலேயே நடத்தி நமக்கு முன்மாதிரியாக விளங்குகிறார். இவ்வாறு அன்னை மரியாள் கருத்தரித்து வயிற்றிலே இயேசுவை சுமந்து கொண்டு எலிசபெத்தின் வீட்டிற்கு செல்கிறாள். அங்கு எலிசபெத்தை அன்னை மரியாள் வாழ்த்துகிறாள். எலிசபெத் அங்கு தூய ஆவியால் நிரப்பப்பட்டு சொல்கிறார். லூக்கா 1:42 இவ்வாறு சொல்கிறது: அப்பொழுது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உன் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. மேலும் என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று வியப்போடு வரவேற்கிறாள், புகழ்கிறாள். என் ஆண்டவரின் தாய், நான் எம்மாத்திரம் என்று தன்னுடைய நிலையை அங்கு வெளிப்படுத்துகிறார். எனவே இன்று அன்னை மரியாள் நமது தாயாக இருக்கிறாள். தொடர்ந்து நாம் திருவிவிலியத்தை படிக்கும்போது லூக்கா 1:47-48 இறைவார்த்தைகளை படிக்கும்போது அன்னை மரியாளானவள் ஆண்டவரை புகழ்வதை பார்க்க முடியும். லூக்கா 1:47 திருவசனம் இவ்வாறாக கூறுகிறது: ஆண்டவரை என் உள்ளம் போற்றி பெருமை கொள்கின்றது, என் மீட்பராம் கடவுளை நோக்கி என் மனம் பெருவகை கொள்கின்றது என்கிறார். தொடர்ந்து 48வது திருவசனத்திலே அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார், இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். நண்பர்களே, பேறு பெற்றவளாக அன்னை மரியாள் இருக்கிறார். தாழ்மை உள்ளவளாக அன்னை மரியாள் இருக்கிறார். தன்னை ஒப்பு கொடுக்க அவள் தயாராக இருக்கிறாள். ஆண்டவரின் சித்தத்திற்கேற்ப நடந்து கொள்கிறாள். இவ்வாறு மரியாள் இருந்ததன் நிமித்தம், தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்ததன் நிமித்தம் கபரியேல் தூதரானவர் வந்து அருள்மிக பெற்றவளே என்று சொல்லி இறைவனுடைய சித்தத்தை வெளிப்படுத்துவதை இறைவார்த்தை மூலம் கேட்டிருந்தோம். மரியாளானவள் தாயாக இருக்கிறாள். கபரியேல் தூதர் வாழ்த்துகிறார், எலிசபெத் வாழ்த்துகிறார். நாம் வாழ்த்துவதில் என்ன சந்தேகம்? அவருக்கு வணக்கம் செலுத்துவதில் ஏன் தவறுவிடுகிறோம்? இறுதியாக ஒரு இறைவார்த்தையை கூட சொல்ல நினைக்கிறேன். யோவான் 19:26 மற்றும் 27 அன்னை மரியாள் அவர்களை இந்த உலகத்திற்கு தாயாக ஆண்டவர் அறிவிக்கிறார். யோவான் 19:26 இவ்வாறு சொல்கிறது: இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தன் அன்பு சீடரையும் கண்டு தன் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்பு தன் சீடரிடம், இவரே உன் தாய் என்றார். இவ்வாறாக ஆண்டவர் இயேசு தன்னுடைய பாடுகளின் இடையிலே உலகத்தாயாக அறிவிக்கிறார், சீடரிடம் சொல்கிறார். அந்த உலகத்தாயை நாம் பின்பற்ற வேண்டாமா? தேவனுக்கு அடிமையாக காணப்பட்ட அந்த அன்பு தாய் மரியாளை நாம் புகழ வேண்டாமா? அவர் சொற்படியே நடந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி நம் ஆண்டவராகிய இயேசுவை ஈன்ற தாயின் அந்த பங்கை நினைத்து வாழ்த்து சொல்ல வேண்டாமா? ஆண்டவரை முழுமையாக நம்ப வேண்டும், ஆசி பெற வேண்டும், ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த தாயை வணக்கம் செலுத்த வேண்டாமா? இது மட்டுமன்றி ஆண்டவரே நமக்கு கொடையாக உலகத்திற்கு தாயாக அறிவித்த இந்த அருள்மிக பெற்றவளாகிய அம்மா கன்னிமரியாளை நாம் வாழ்த்தி பாட வேண்டாமா? நண்பர்களே, சகோதரர்களே, நமது வாழ்க்கைக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கும் இந்த அன்னை மரியாள் போற்றப்படத்தக்கவள், துதிக்கப்படத்தக்கவள், அருள்மிக பெற்றவள், வணக்கத்திற்கு உரியவள் என்பதை மறந்துவிடக்கூடாது. நமது இல்லங்களில் அனுதினம் ஜெபமாலை சொல்லி மரியாளை போற்றி புகழ்ந்து வணக்கம் செலுத்தி தியானம் செய்து அவர் காட்டித்தந்த அந்த பாதையை மரியாளோடு சேர்ந்து எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று நாம் இல்லங்களிலே ஒலிக்க வேண்டும். அப்பொழுது அன்னை மரியாள் நமக்காக இறைவனோடு வேண்டி ஆசீர்வாதங்கள் அருள் மிக பெற வழிவகை செய்வார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவருடைய நல்ல குணங்களாகிய பொறுமை, சமாதானம், ஆண்டவருடைய சித்தத்திற்கு தம்மை ஒப்புக் கொடுத்தல், ஜெபத்தில் அவர் சீடர்களோடு இருந்து பரிசுத்த ஆவி வல்லமை இறங்கியதை நாம் திருவார்த்தையிலே படித்து அறிய முடியும். அவர் திருச்சபை இன்றைய திருச்சபைக்கு முதல் ஜெப குழுவாக இருக்கிறார். இன்றைய திருச்சபையை வழிநடத்தும் நல்ல தாயாக இருக்கிறார். இன்றைய திருச்சபைக்கு நம்பிக்கையூட்டும் ஒரு அன்பு அன்னையாக இருக்கிறாள். இன்றைய திருச்சபைக்கு இறைவனின் மகிமையை எடுத்து சொல்லி நமக்காக வேண்டுதல் செய்யும் மிகவும் பணிவும் கனிவும் உள்ள நல்ல தாயாக இருக்கிறாள். எனவே அன்னை மரியாளை நாம் துதிப்போம், அவருக்கு வணக்கம் செலுத்துவோம். நம்மை இந்த உலகத்தை மீட்பை தர வைத்த அந்த அன்பு இயேசுவை சுமந்த விடுதலையை நமக்கு தந்த அன்னை மரியாளுக்கு நன்றி செலுத்துவோம். அவரை வாழ்த்தி பாடுவோம். ஜபமாலை தினமும் இல்லங்களிலே தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஏறெடுப்போம். இப்படி இருந்து நாம் வாழ்ந்தால் நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நமக்காக அன்னை மரியாள் ஆண்டவரோடு ஜெபம் செய்து கொண்டிருக்கிறாள். எனவே நமது விண்ணப்பங்களை அன்னை மரியாளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லுவோம். அதோடு சேர்த்து நாம் இறைபக்தியிலே நமது வாழ்க்கையில் அன்னை மரியாளை போன்று இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். நமக்குள் ஆண்டவருடைய நம்பிக்கை இருக்கிறதா? ஆண்டவருடைய சொற்படி நாம் நடக்கிறோமா? அவருடைய சித்தத்திற்கு நாம் அடிபணிகிறோமா? ஆண்டவருக்கு பயப்படுகிறோமா? அவரை போற்றி புகழ்கிறோமா? குழுவாக இருந்து ஆண்டவரை போற்றி புகழ்ந்து தூய ஆவியால் ஜெபம் செய்கிறோமா? பரிசோதித்து பார்க்க வேண்டும். நமக்கு காட்டிய அந்த பாதையை நாம் தொடருவோம். அவருடைய விருப்பம் என்னவென்று நாம் அறிந்து அந்த விருப்பத்திற்கு ஏற்றவாறு இனி வாழ்வோம். நமது வாழ்வின் கஷ்டங்கள் எல்லாம், நமது வாழ்க்கையின் கஷ்டங்கள் எல்லாம், பாரங்கள் எல்லாம் ஜெபத்தின் மூலம் அன்னை மரியாளோடு சொல்லி ஒரு மனதோடு இருந்து கூடி ஜெபித்து அன்னை மரியாளோடு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லுவோம். நிச்சயமாக ஆண்டவர் இயேசு உங்களுக்கு ஒரு மாறுதலை தந்து நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து ஒரு அற்புதத்தை செய்வார். இந்த செய்தியை கேட்கும் அன்பு சகோதரர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பெரிய அதிசயங்களை செய்வார். அன்னை மரியாளோடு நாம் இணைந்திருப்போம். அவரோடு நமக்காக வேண்டிக் கொள்ள பிரார்த்தனை செய்வோம். ஆண்டவருடைய கிருபை உங்களோடு சதா காலங்களிலும் இருக்கட்டும். இயேசு தாமே உங்கள் ஒவ்வொருவரது வாழ்விலும் அதிசய அற்புதம் செய்வாராக, வழிநடத்துவாராக, பாதுகாப்பாராக. இயேசுவுக்கே புகழ். அன்னை மரியே வாழ்க. நன்றி, வணக்கம்.
அழகு ராணி என்னம்மா, அன்பின் தேனீயே, உன் பாதம் வந்தேன் நான் அம்மா மாமரியே. அழகு ராணி என்னம்மா, அன்பின் தேனீயே, உன் பாதம் வந்தேன் நான் அம்மா மாமரியே. இருள்கள் விலகும் உன்னருளாலே, இனிமை பொழியும் உன் துதியாலே. இருள்கள் விலகும் உன்னருளாலே, இனிமை பொழியும் உன் துதியாலே. அருளின் மாதா அன்னை மரியே, கனிவின் தாய் நீயே அம்மா, கருணை தாய் மரியே. அழகு ராணி என்னம்மா, அன்பின் தேனீயே, உன் பாதம் வந்தேன் நான் அம்மா மாமரியே. அன்பின் அடிமை பணிவை ஏற்றாய், தேவ சித்தம் நிறைவை கேட்டாய். அன்பின் அடிமை பணிவை ஏற்றாய், தேவ சித்தம் நிறைவை கேட்டாய். தாழ்மை தாங்கி மீட்பை ஈன்றாய், இயேசுவின் தாயானாய் அம்மா மாட்சி மாமரியே. அழகு ராணி என்னம்மா, அன்பின் தேன் நீயே, உன் பாதம் வந்தேன் நான் அம்மா மாமரியே. தெய்வ அன்னை தேடுவோர் உன்னை கண்டிடும் காட்சியால் பலனடைவாரே. தெய்வ அன்னை தேடுவோர் உன்னை கண்டிடும் காட்சியால் பலனடைவாரே. உன்னருள் வீசும் நான் வளர்வேன், உன் புகழ் பாடி உயிர் பெறுவேன். இறங்கிடும் என் தாயே அம்மா, இறங்கிடும் என் அம்மா, அழகு ராணி என் அம்மா, அன்பின் தேன் நீயே, உன் பாதம் வந்தேன் நான் அம்மா மாமரியே. அழகு ராணி என்னம்மா, அன்பின் தேன் நீயே, உன் பாதம் வந்தேன் நான் அம்மா மாமரியே. அம்மா மாமரியே, அம்மா மாமரியே, அம்மா மாமரியே, அம்மா மாமரியே.